இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ கருப்பு கவுனி பாயாசம் செய்ய செய்யப்போகிறோம் அந்த குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம் தேங்காய் பூ கவுனி அரிசி பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள் தேங்காய் பூ இரண்டு அரைத்த கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் துருவிய கருப்பட்டி ஒரு கப் வறுத்த வரகு சேமியா ஒரு கப் வேக வைத்த ஜவ்வரிசி கால் கப் வறுத்த முந்திரி பருப்பு பத்து பாதாம் பருப்பு பத்து பேரிச்சியம்பழம் பத்து உலர் திராட்சை சிறிதளவு நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு தேவையான அளவு தேங்காய் பூ கருப்பு கவனி பாயாசம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துடும் இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஏதாவது கருப்பு கவனி நார்மலாக வந்து இந்த கருப்பு கவனி இருக்கு இல்லையா இது வந்து என்ன செஞ்சாங்கன்னா சோழர்கள் காலத்தில் அது வந்து ராஜ பரம்பரைக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அது வந்து ஹை நியூட்ரிஷன் இருக்கும் ரொம்ப ஹெல்த்தி கூட அதனால என்ன செய்வாங்கன்னா இந்த அரிசிக்கு வந்து ராயல்ட்டி கொடுத்துருப்பாங்களாம் அந்த காலத்தில் ஆனால் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே எல்லோரும் இந்த கருப்பு கவுனி அரிசியை யூஸ் பண்ணுறாங்க இந்த கருப்பு கவனி அரிசியை வந்து நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பத்து விசில் குக்கரில் வச்சிங்கன்னா பத்து விசில் விட்ட பிறதான் அது வந்து வே நல்லா வெந்து வரும் இதை வந்து நார்மலாக வடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப லாங்காக எடுக்கும் அதனால என்ன செய்வோன்னா இப்போ வந்து இதை வந்து கருப்பு கவனி அரிசியை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா வறுத்துட்டு அதை வந்து நல்லா பொடியாக்கி வச்சுருக்கேன் அப்போனா என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து குக் ஆகிரும் அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நல்லா பருத்துட்டு பொடியாக்கி வச்சுருக்கேன் இந்த கருப்பு கவனி அரிசியை நான் சொன்ன மாதிரி அந்த பழைய காலத்துலலாம் அதாவது சோழர்கள் ப பீரியட்லலாம் என்ன பண்ணாங்கன்னா இது வந்து நல்லா ராயல்ட்டி கொடுத்த மாதிரி வச்சுருந்தாங்க இது வந்து ரொம்ப காஸ்ட்லி இப்போவும் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு இது இது வந்து ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு இந்த கவுனி அரிசியை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு மூணு திருப்பு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் அதே மாதிரி முடி வந்து முடி என்ன ஆகுனா நிறைய பேருக்கு இப்போ விழ ஆரம்பிச்சிருச்சு இல்லையா அதாவது முடி விழாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கவுனி அரிசியை வாரத்துக்கு ஒரு மூணு திருப்பு நீங்கள் சாப்பிடுங்க இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது சுகர் கண்ட்ரோல் பண்ணும் அதே நேரத்தில் பிளட்டையும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து சுத்திகரிப்பாக வச்சுருக்கும் கான்ஸ்டிபியூஷன் வராது கேன்சர் செல்ஸ் வந்து எதுவுமே இதில் வராது ஏன்னா இதை நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற கேன்சர் செல்ஸ் எல்லாமே வந்து சேர்த்துரும் அப்படின்னு நான் சொல்லலை சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க தான் வந்து இதை வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா நம்ம வந்து பாயசமாக செய்ய போகிறோம் இதில் வந்து இன்னொன்று நம்ம ஸ்பெஷலாக என்னென்னா தேங்காய் பூ தேங்காய் பூ நம்ம ரோட்டு கடையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது ஆனால் யாருமே நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றது அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு திருப்பாது நீங்கள் வந்து தேங்காய் பூ சாப்பிடுங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னா உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லாமே வந்து இந்த ஸ்ப்ரவுட்டட் கோகோனட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தேங்காய் பூல இருக்குது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் வார்த்தை குறம்புற உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை வாங்கி கொடுங்க இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அதாவது என்னன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இது மாதிரி இந்த பர்னென்ட் லேடிஸ்லாம் இருக்கீங்களா இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம் ஆனாலும் நீங்கள் வந்து பர்க்னென்ட் லேடிஸ் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டரோடைய அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க இப்போது நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன் அந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாயாச்சு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நான் வந்து நெய் எடுத்திருக்கேன் நெய் அதில் சேர்த்துலாம் அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயாச்சு என்ன செய்ய போறேன்னா கொஞ்சம் ஏலக்கா அதையும் சேர்த்துலாம் இப்போ நான் வச்சிருக்கிற இந்த கருப்பு கவுனி அரிசி இதை வந்து நல்லா வறுத்து பொடியாக்கி வச்சிருக்கேன் ரொம்ப பொடி ஆயிக்கிறாதீங்க அப்புறம் கஞ்சி மாதிரி ஆயிரும் அதனால கொஞ்சம் என்னன்னா குறை குறையாக நீங்க நல்லா திரிச்சு வச்சுக்கோங்க இப்போ நான் என்ன செய்கிறேன்னா இதை அப்படியே சேர்த்துலாம் ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து சீக்கிரம் வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துல என்ன ஆயிரம்னா டக்குன்னு இந்த கவுனி அரிசி குக் ஆயிரும் நீங்க வந்து வறுத்து அரைக்கலைனா ரொம்ப லாங்காக இருக்கும் ப்ரொசீஜரும் ரொம்ப நேரம் ஆகும் நம்ம வந்து பேஷண்ட் இருக்காது அதனால் இப்போ நம்ம என்ன செய்யப்பட்றோன்னா நான் வந்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்துலாம் தண்ணி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் சேர்த்துக்கோங்க இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும் ஏன்னா அந்த க நம்ம கருப்பு கவனி அரிசி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் இப்போ அந்த கருப்பு கவுனி அரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கருப்பட்டியை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன் நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம் நாட்டுக்க நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்கள் இல்லை நாட்டு சக்கரையும் வேண்டாம் இல்லை நான் வெள்ளை சுகர் தான் யூஸ் பண்ணாலும் அதையும் நீ ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஆனால் கருப்பட்டி யூஸ் பண்ணிங்கன்னால் இந்த கருப்பு கவனியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அதனால் நான் என்ன போகிறேன்னா இதில் கருப்பட்டி அதில் ஆட் பண்ணியிருக்கேன் மண்டபளம் நீங்கள் ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ஜவரிசி அதையும் இதில் சேர்த்துடலாம் இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுடலாம் இப்போது அந்த ஜவ்வரிசை சேர்த்தாச்சு அது நல்லா வந்து குக்காகிட்ருக்கு இதே நேரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த தேங்காய் பூ அதாவது ஸ்ப்ரவுட்டட் கோகனட் இருக்கு அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் அதையும் என்ன செய்ய போகிறோன்னா நம்ம இதில் அப்படியே சேர்த்துலாம் நார்மலாக நம்ம என்ன செய்வோம்னா வீட்டில் வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணுவோம் அதுக்கு பதிலாக நான் வந்து இதில் அந்த கோகோனட்டை வந்து அதாவது தேங்காய் பூவை வந்து நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன் அதையும் இதில் சேர்த்தாச்சு அதோட தேங்காய் பூவையும் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கேன் அதையும் இதில் சேர்த்துலாம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த பேரிச்சம்பழம் இதையும் சேர்த்துருங்க இது வந்து ஒரு ரிச்சாக இருக்கும் ஏன்னா இதோட பாதாம் கொஞ்சம் கேஷ்யூனட் அதான் முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துடலாம் கொஞ்சம் உல திராட்சை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இப்போ அந்த கருப்பு கவனி அந்த இதெல்லாம் வந்து ரெடி ஆச்சு இப்போ நாம வந்து என்ன செய்வா கொஞ்சம் உப்பு சேர்க்க போறோம் உப்பு எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து தூக்கி கொடுக்கும் அதே நேரத்தில் உப்பு இல்லாத பண்ணோம் உப்பையில் என்ன மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இந்த உப்பை சேர்க்குறோம் ஏன்னா அப்போ அந்த அந்த ஸ்வீட்னஸை வந்து அதாவது அந்த இனிப்பை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் இப்போது இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்